தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர், எங்களுடைய பாதுகாவலர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோள். நம்முடைய தஞ்சை மாநகராட்சியில் கடந்த இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி நாலு அன்று பத்து மாதங்களுக்கு முன்பு தாங்கள் காணொலி காட்சி வாயிலாக திருவள்ளுவர் வணிக வளாகத்தை திறந்து வைத்தீர்கள். அந்த திருவள்ளுவர் வணிக வளாகத்திலே சுமார் நாற்பது வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் கடை நடத்துவதற்காக தஞ்சை மாநகராட்சியிலே நடைபெற்ற ஏலத்திலே கலந்து கொண்டு சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் பணம் செலுத்துகிறோம். ஒவ்வொருவரும் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் வரை செலுத்தி இருக்கிற போது இது நாள் வரை அந்த கட்டிடத்தினுடைய மின் இணைப்பு கூட பெறப்படாமல் கட்டிடத்தினுடைய கடைகளை திறந்து நடத்துவதற்கான எந்த அடிப்படை வசதிகளும் இன்னும் செய்யாமல் எங்களிடம் கடை ஒப்படைக்கப்படாமல் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் நகையை அடகு வைத்தோ அல்லது கடன் வாங்கியோ பணத்தை திரட்டி சிறு வியாபாரிகளான நாங்கள் எட்டு லட்சம் ரூபாயை மூன்று ஆண்டுகளாக முடக்கி வைத்திருப்பதால் எங்களால் அதற்கான வட்டியை கூட செலுத்த முடியாமல் வியாபாரத்தை தொடர முடியாமல் மிகவும் சிரமப்படுகிறோம். நாங்கள் பலமுறை தொடர்ந்து அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தும் கூட அதற்கான எந்த முன்னெடுப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாமல் இருப்பதால் நாங்கள் மிகவும் தவித்து போயிருக்கிறோம். தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தஞ்சை மாநகராட்சியினுடைய நிர்வாகத்திற்கு விரைவில் கடைகளை எங்களிடம் ஒப்படைத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஆணையிட வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.